கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. முதல் படத்துல மொத்தம் நமக்கு 5 எண்கள் கொடுத்திருக்காங்க. இதுல சுற்றியுள்ள 4 எண்களை பயன்படுத்தி நடுவுல இருக்கிற ஐந்தாவது எண்ணை உருவாக்கலாம். 8ஓட 6 பெருக்குங்க 48. இதோட 5 பெருக்குனா 240. மீண்டும் 2 பெருக்குனா 480. ஆனா நமக்கு தேவை 160 மட்டுமே. அதனால 480 3ஆல வகுத்துருங்க, 160 கிடைக்குதா? சரியா அமைஞ்சிருக்கா? அப்ப இதே அமைப்பு இரண்டாவது படத்துக்கும் பொருந்துமான்னு பார்க்கலாம். சரியா அமைஞ்சிருக்கா? அப்ப இதே அமைப்பை மூன்றாவது படத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். 2ஓட 7 பெருக்குனா 14. மீண்டும் 5 பெருக்குனா 70. மீண்டும் 6 பெருக்குனா 420. இதை 3ஆல வகுத்துட்டா 140. அப்ப சரியான பதில் ஆப்ஷன் பி 140.